அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ உனக்கான விடியலை நோக்கி தினம் தினம் காத்து கொண்டிருக்கிறாய். அது வரும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். அது வரவில்லையே என்று உன்னுடைய சகாக்களிடத்திலே நீ கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாய். உனக்கு எங்கு சென்றாலும் தோல்வியே வருகிறது என்று எண்ணிக்கொண்டு உன்னை நீயே வருத்தி கொண்டு உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு எப்பொழுதும் வருத்தத்தோடு கோபத்தோடு பிறர் மீது எரிந்து விழுந்து கொண்டிருக்கிறாய். உன் வார்த்தை கனலை அள்ளி வீசிக்கொண்டிருக்கிறாய். யார் யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எந்த காரணத்தை கொண்டும் எதற்காகவும் யாரிடத்திலும் கோபத்தை வெளிப்படுத்தவே வெளிப்படுத்தாதே. உன் உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக நீ குழம்பிக் கொண்டிருக்காதே. எந்தவித பாசமும் நேசமும் இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. மாற்றம் ஒன்றே நிலையானது என்பதை புரிந்து கொள். உனக்கு யாருமே இல்லை என்கின்ற உணர்வு. அவர்கள் யார்? அவர்கள் யார்? உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள். அவர்களை ஏன் நீ ஒரு உதாரணமாக, ஒரு சாட்சியாக, ஒரு உறவாக எண்ணிக்கொண்டு அவர்களையே நினைத்து கொண்டு அவர்கள் உனக்கு சதமே இல்லை என்பதை புரிந்து கொள். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது. எவ்வளவு தோல்விகளை நீ சந்தித்தாயோ அவ்வளவு வெற்றிகளை நீ சந்திக்கப் போகிறாய். அவை அனைத்தையும் நீ ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக உன் கூடவே வருவேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையிலே உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். நீ அடிக்கடி மறந்து போகிறாய். உன் கவனம் சிதறாமல், எந்த விதத்திலும் உன்னுடைய கவனத்தை சிதற விடாமல் பார்த்து கொள். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கிறேன் என்பதை எண்ணிப்பார். அதைப்போல இனிவரும் காலங்களிலும் உனக்கு நான் நன்மையை செய்வேன் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திரு.
பொறுமையாக இரு. இனிமேல் எதற்காகவும் எப்பொழுதும் கலங்காதே. உன் வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கையை என்றும் நீ தளர விடாதே. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். நிச்சயமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. அல்லாஹ் மாலிக்.